கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்தாங்க சொல்கிறாங்க, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால், அதாவது உங்களை அவருடைய பார்வையில் ரொம்ப பிடிச்சிருக்குதாமாங்க. அதனால் இன்னைக்கு ஏசப்பா சொல்கிறாங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன், நீ எது கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கேன், கேளு, எது வேணாலும் கேளு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாருங்க. இப்போது நம்ம அம்மாவோ அப்பாவோ சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்ம போய் ஒன்று கேட்டால் என்ன செய்வாங்க? எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்மளுக்கு அப்படியே கொடுப்பாங்க. அதே போல தான் இன்றைக்கி ஏசப்பா அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கார் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு. ஆனால் நம்ம வாங்குறதுக்கு தாங்க தயாராக இருக்கணும். அதனால் இன்றைக்கி ஏசப்பா அவர் கொடுக்க தயாராக இருக்கார். நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம இன்றைக்கி தயாராக இருப்போங்க. அதன்படியாக நம்மளுக்கு என்ன தேவையோ, பணம் வேணுமா, வீடு வேணுமா, அல்லது தொழில் முன்னேற்றம் வேணுமா, நோய் நொடியில் விடுதலை வேண்டுமா, அல்லது படிப்பு வேண்டுமா, அல்லது திருமண காரியம் வேண்டுமா, அல்லது குழந்தை வேண்டுமா, எது வேணாலுங்க நிச்சயமாக சொல்கிறேன். இன்றைக்கி ஏசப்பா உங்களை பார்த்தாங்க சொல்கிறாங்க, எது வேணாலும் கேள், உனக்கு நான் கொடுக்குற, என் பார்வைக்கு நீ அருமையானபடியால் கனம் பெற்றாய், அதனால் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து ஆசீர்வதிக்கிறாருங்க. அதனால் பெற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம்.